Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய கிழமை புதன்கிழமை ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பிரதோஷமானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் ஆனி மாதத்தில் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம், அதுவும் புதன் பிரதோஷம். இன்றைய பிரதோஷ விரதத்துடைய சிறப்பையும் இன்று பூஜை முறைகளையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய பிரதோஷ பரிகாரம் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒவ்வொருவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும், பூஜை முறை என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமான எல்லா நாட்களில் வழிபாடு செய்கிறத காட்டிலும் பிரதோஷம் வரக்கூடிய அன்றைய நாளில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தனித்தனியான பவரும் இருக்குது. ஸோ பிரதோஷத்தை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது. பிரதோஷம் ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இன்றைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் இன்றைய பிரதோஷத்தில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷ விரத நாளில் சூரிய உதயம் எழுந்து காலையிலே குளித்திருக்கணும். அப்படி பண்ண முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே குளிக்கலாம், முதல்ல குளிச்சிருங்க. குளித்து முடித்த உடனே பிரதோஷத்துக்காக விரதத்தை இன்று கடைபிடிக்க தொடங்கிடுங்க. வீட்டிலேயே இன்று விரதத்தை தொடங்கி சிவபெருமான வழிபாடு வந்து இன்றைய நாள் முழுக்க வந்து செய்யுங்க. இன்று பிரதோஷ விரத நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய விரதம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு இன்று பூஜை முடிகிற வரைக்கும் மனசுக்குள்ளே ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை நாள் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நாள் முழுவதும் உங்களுக்கு எப்போ இயலுதோ, அதாவது இயன்ற போதெல்லாம் இந்த மந்திரங்களை வாய்க்குள்ளே உச்சரிக்கிட்டே இருங்க. உச்சரிப்பது சிறப்பான பலனை தரும். அதனால் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. புதன்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள் முழுவதும் பிரதோஷ நேரம் வர யாருக்கெல்லாம் உபவேஷம் இருக்க முடியுமோ, அதாவது இன்று நான் சொன்ன இந்த பூஜை வந்து உங்களுக்கு வந்து விரதம் இருந்து செய்ய முடியும்னா உபவேசம் இருக்கிற முடிகிற வரைக்கும் எந்த ஒரு உணவையும் சாப்பிடாம மாலை வரைக்குமே விரதம் வந்து இருங்க.
விரதம் இருக்கக்கூடிய இன்றைய நாள் சிவபெருமானுக்கு மாலை வேளையில் வில்வ இலைகள் கொண்டு பிரதோஷார்ச்சனை செய்யுங்க. இது மிக மிக விசேஷமானது. அதே போல் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வில்வ இலை மட்டும் கிடையாது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால், நெய், தயிர், தேன் இந்த மாதிரியான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அல்லது இந்த பொருட்கள் வைத்து அர்ச்சனையை செய்யுங்க. பிரசாதமாக கூட இந்த பொருட்கள் கொண்டு ஏதாவது ஒன்று தயார் பண்ணி வழங்குங்க. இதன் மூலம் உங்களுடைய கடன்கள் தொல்லை தீரும், வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்கும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறதுனால உங்களால் இயன்ற பொருட்களை வைத்து இன்று பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். மாலையில் மீண்டும் ஒரு முறை குளித்துட்டு சூரிய அஸ்தமனத்துக்குள்ளார பிரதோஷ காலத்துக்கு சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். கோவிலுக்கு சென்று சிவனை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷம் நாளான இன்றைய நாள் பால் மற்றும் பால் பொருட்களை எல்லாம் தானமாக செய்யலாம். புதன் பிரதோஷமாக இன்றைய நாள் வர்றதுனால கால்நடைகளுக்கு குறிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவளிக்கலாம். அதாவது பசுக்களுக்கு உணவுகள் வந்து கொடுக்கலாம். அதே போல் பச்சை பயிரை தானம் இன்றைய நாள் நீங்கள் செய்யலாம். மாடுகளுக்கு பச்சை பயிறு இல்லைன்னா பசுக்கு கீரை அந்த மாதிரி கூட தானம் செய்யலாம். இன்று புதன் பிரதோஷம் இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா கடன்கள் உங்களுக்கு தீரும் என்பது ஐதீகம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இன்று புதன் பிரதோஷத்தில் இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி விரதம் இருந்து நான் சொல்கிறது போல் வழிபாடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் இன்றைய பிரதோஷத்தில் நாம் வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நமக்கு சரியாவதற்கு பரிகாரங்களும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேருக்கு இப்போ வேலைங்கிறது இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இன்று புதன்கிழமை பிரதோஷ வழிபாடு செய்யணும். அதுவும் இந்த மந்திரத்தை சொல்லி செய்யணும். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக வந்து ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலை கிடைக்க அதை தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் என்ன பண்ணுங்கிறது, வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நல்ல வேலைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் சரி, வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் சரி, அரசாங்க வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, இந்த வேலையில் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய புதன்கிழமை அன்று இன்று சிவபெருமான பிரதோஷ வேளையில் வழிபாடு வந்து கட்டாயம் செய்யணும். இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான வேண்டுதல்களும் உங்களுக்கு நிறைவேறும். சூரிய பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த ஆணியுடைய பிரதோஷ நாளை சொல்லலாம். சூரிய பகவானுடைய அருளை பெறுவதற்கு இன்றைய புதன்கிழமை சூரிய பகவான் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிகுந்ததாக சொல்லப்படுது.
மேலும் இன்றைய இந்த புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளன்று நாம் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் ஒன்றாக சேர்த்து வழிபாடு வந்து செய்வதன் மூலம் வேலை தொடர்பான அனைத்து விதமான வேண்டுதல்களும் நமக்கு நிறைவேறும். அப்படி வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற சிவபெருமானுக்கு எந்த பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும், என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷமும் சிவராத்திரியும் சிவபெருமானுக்கு விரத தினங்களாக கருதப்படுது. பிரதோஷ தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுது. அந்த விரதம் இருக்கிறத பற்றி ஆல்ரெடி வீடியோ முன்னாடியே போட்டுட்டேன். அதுவும் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷமானது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. ஏனென்றால் புதன்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷமானது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற சிறப்புக்குரியது. பிரதோஷமானது நாலு டு ஆறு அந்த நேரம் பிரதோஷ நேரத்தில் தான் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று வழிபாடு வந்து இப்போ நான் சொல்கிறத செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய கிழமையாகவும் சொல்லப்படுது. சாரி, ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, புதன்கிழமை வந்து இன்றைய நாள் சூரிய பகவானுக்குரிய கிழமையாக சொல்லப்படுது. இன்று புதன்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து புத பிரதோஷம் சிறப்புக்குரியது என்று கூட சொல்லப்படுது. இந்த பிரதோஷ தினமான இன்று அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு செல்லுங்க. அங்கு சிவபெருமானுக்கு இன்று அபிஷேகத்துக்கு மெயினாக நீங்கள் கட்டாயம் வாங்கி தர வேண்டிய ஒரு அபிஷேக பொருட்கள் என்னென்னா இளநீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இளநீர் வாங்கி தாருங்க. இளநீரை வாங்கி தந்துவிட்டு இளநீர் அபிஷேகம் நடக்கும் பொழுது உங்களுடைய வேலை தொடர்பான வேண்டுதல்களை மனதார கூறுங்க. இளநீரை தவிர்த்து வேற பால், தயிர், விபூதி, சங்கு, பச்சரிசி மாவு, கங்கா தீர்த்தம் இந்த ஆறு பொருட்களை ஏதாவது ஒரு பொருளையாவது அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். முடிஞ்ச அளவு இன்று ஒரு நாள் அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கித்தாங்க. இளநீர் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பொருட்களை வந்து அபிஷேகத்துக்கு வாங்கித்தாங்க. வேறு பொருட்கள் வாங்கி தரக்கூடாது, இதை மட்டும்தான் வாங்கி தரணும். இதை வாங்கி தந்தீங்கன்னா தான் வேலை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். இவ்வாறு இன்று நாளை நாள் சாரி இன்றைய நாள் அபிஷேகத்துக்கு இதை வாங்கி கொடுத்து விட்டு நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த டைமில் சிவபெருமானுடைய மூல மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறத குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது உச்சரிக்க வேண்டும். அதிகபட்சம் நூற்றி எட்டு முறை கூட உச்சரிக்கலாம். குறைந்தபட்சம் ஒன்பது முறை கூட உச்சரிங்க. அது என்ன மந்திரங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா தேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரசோதயா. இந்த தாங்க மந்திரம். கோவிலுக்கு செல்ல முடிஞ்சவங்க இன்றைய நாள் கோவிலுக்கு அந்த அபிஷேகம் செய்யும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஒருவேளை கோவிலுக்கு செல்ல இயலாதவங்க வீட்டிலேயே சிவலிங்கம் வைத்திருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு இளநீர் அபிஷேகம் செய்துவிட்டு சிவபெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த சிவபெருமானுடைய மூல மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டும். பிறகு நம்மளுடைய வேலை தொடர்பான வேண்டுதலையும் முன்வைத்து மனதார வழிபட விட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை இன்றைய நாள் நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறையில் புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் வேலை தொடர்பான அனைத்து வேண்டுதல்களும் நமக்கு நிறைவேறுமா. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இன்றைய நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நாள் சிவபெருமானுக்கு உகந்த இந்த பிரதோஷத்தை பற்றி தெரிஞ்சு இன்றைய பரிகாரத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.